கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சில உதவிகள் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ சிலவர்கிட்ட வந்து அந்த உதவி கேட்கணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தயக்கப்பட வேண்டாம். ஏன்னா சில நேரத்தில் நீங்கள் செஞ்ச உதவியை தான் வந்து இப்போ உங்களோட டைமுக்கு இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இருக்குது. அந்த உதவி வந்து உங்களுக்கு கண்டிப்பாகவே அவங்க செய்வாங்க. ஸோ தயக்கப்படாமல் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு வாங்குறது தான் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க, யார்ட்டையாவது வந்து கடனாக பணம் கேட்குறீங்க அப்படின்னா அது அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மையும் இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ யார்ட்டையாவது பணம் வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு கிளாரிட்டியில் நீங்கள் எழுதி ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. சைன் பண்ணுறதுல ரொம்ப சேஃபாக இருங்க. நீங்கள் தெளிவாக வந்து இந்த டாக்குமெண்ட்ஸை கிளியராக வச்சுட்டீங்க அப்படின்னா பண பிரச்சனைகள் ஃப்யூச்சரில் எதுவும் வராமல் இருக்கும். வேற யாருக்காகாவது ஏதாவது சைன் போடணும் அப்படின்னா அதையும் தெளிவாக பண்ணுங்க. நீங்கள் உங்கள் மூலியமா வேற யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்குற நடுவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அவங்களால அதெல்லாம் வந்து பே பண்ண முடியுமான்னு டபுள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைன் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 11111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.